திமுக இந்த தேர்தல் வரைக்கும் தாக்கு பிடிக்குமா? 2026 தேர்தல் வரைக்கும் திமுக தாக்கு பிடிக்குமாங்கிற கேள்வி இருக்கு மக்கள் மனங்கள்ல. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த சீனியர் அமைச்சர்கள் ரொம்ப காலமாக திமுகவில் இருக்கிறவங்க எல்லாரு மேலையும் ஊழல் வழக்குகள் இருக்கு, தலைக்கு மேல கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு. இடியில இருந்து வழக்குகள்ல இருந்து எல்லாருமே எல்லாத்துக்கும் வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் உடம்புக்கு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு வாய்தா வாங்கி வந்துகிட்டு இருக்காங்க. KN நேருவாக இருந்தாலும் சரி, பொன்முடியாக இருந்தாலும் சரி, DR பாலுவாக இருந்தாலும் சரி, துரைமுருகனாக இருந்தாலும் சரி, டெல்லியில போய் டைம் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதுல இப்ப வலைதளங்கள்ல பாத்தீங்கன்னா முத மாதிரி இல்ல, எல்லாருடைய வண்டவாளமும் தண்டவாளம் ஏறிக்கிட்டு இருக்கு. அதுல குறிப்பாக இந்த துரைமுருகனுங்கிறவரை ஆரம்பத்துல மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் கொண்டாந்து டிஎம்கேலேயே சேர்க்கிறாரு. அவருக்கு படிக்க வைக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டினதும் வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான். அவற்றை இருந்த மணிக்கு இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, நிதியை கையாண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதியோட ஒன்னா சேர்ந்து நிதியை சேர்க்கறதுல கொள்ளையடிக்கிறதுல எல்லா பக்கமும் எல்லா வகையிலும் கொள்ளையடிச்சிருக்காரு. அது மாத்திரம் இல்ல, கோபாலபுரத்துக்கு நாங்க கொத்தடிமைன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலேயே பேசுறாரு. இவர் மாத்திரம் உதயநிதி மாத்திரம் இல்ல, அவருடைய பையன் வந்தாலும் அவருக்கு நான் சேவை செய்ய ரெடியா இருக்கேன்னு சட்டமன்றத்திலே ஒப்புதல் வாக்குமூலம் எழுதி கொடுத்த ஒரு மாபெரும் அடிமை. இந்த மாதிரி அடிமைகள் எல்லாமே இப்ப இந்த வழக்குகள்ல சிக்கி இருக்கிறதுனால 2026க்குள்ள அவங்களுடைய நிலைகள் வந்து பிச்சுக்கிட்டு காணா போயிடுவாங்க. உடல் ஒத்துழைக்கலை என்றாலும் சரி, மனசு ஒத்துழைக்கலை என்றாலும் சரி, எப்படியாவது மந்திரியாக இருந்து கொள்ளையடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் மருத்துவமனைக்கு போவாங்க வருவாங்க, மருத்துவமனைக்கு போவாங்க வருவாங்க, எப்படியாவது கொள்ளையடிக்கணுங்கிற அந்த நிலையிலே இருக்காங்க. கல்குவாரியில இருந்து மண்குவாரியில இருந்து டாஸ்மாக்ல இருந்து எல்லா வகையிலையும் கொள்ளையடிச்சு போய்கிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. இடியா இருந்தாலும் சரி, ஐடியா இருந்தாலும் சரி, எல்லாருமே ரெய்டு போட்டு இவங்க எல்லாரு மேலையும் பல ஊழல் வழக்குகள் இருக்கு. எல்லா வழக்கையும் விசாரிச்சா திமுக கூடாரமே காலியாயிரும் போல தெரியுது.